ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த கலியுகத்தில் மனிதர்களுடைய வாழ்க்கை போராட்டத்தோடு தான் தினம் நகர்ந்து செல்கின்றது. எந்த ஒரு வேலையை தொட்டாலும் பிரச்சனை, யாரிடம் பேசினாலும் பிரச்சனை, பணம் வந்தாலும் பிரச்சனை, பணம் இல்லை என்றாலும் பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வது என்பதே பெரிய சவாலாக உள்ளது. நம்பிக்கை துரோகம், ஏமாற்றுவது, கூட இருந்தே குழி பறிக்கும் நண்பர்கள், உறவுகளே துரோகம் செய்கிறது. இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் வாழ்க்கையில் எதிலும் வெற்றி காண முடியாமல் கஷ்டப்படுபவர்கள் முருகப்பெருமானை தினமும் இப்படி வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டமான சூழ்நிலை மாறி நிம்மதி பெறலாம். இந்த முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு நினைத்த காரியத்தில் வெற்றியையும் தேடித்தரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வெற்றி பெற முருகப்பெருமான் வழிபாடு. தினமும் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானை மனதில் நினைத்து ஓம் திருச்செந்தூர் முருகா போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்கள். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். அதன் பிறகு பின் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மனம் முருகி நம்பிக்கையுடன் நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். உங்களுக்கான வெற்றி தரும் முருகன் மந்திரம் இதோ. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, ஷண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவகா. இது ஒன்றும் சாதாரண மந்திரம் கிடையாது. அகத்திய முனிவரால் சொல்லப்பட்ட முருகன் மந்திரம். இந்த மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் உச்சரித்து வர உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நீங்கள் உங்கள் மனதில் எந்த கோரிக்கையை வைத்து இந்த மந்திரத்தை சொல்கிறீர்களோ அது நல்லபடியாக நடக்கும். அதிலும் திருச்செந்தூர் முருகன் என்றால் அதனுடைய அடையாளம் வெற்றிதான். இந்த மந்திரத்தை உச்சரித்து வரும்போது இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் அந்த முருகப்பெருமான் உங்களை ஒரு முறை திருச்செந்தூருக்கு அழைத்து செல்லவும் வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட நாள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றியை குவிக்க வேண்டும். இன்னல்கள் நிறைந்திருக்கும் வாழ்க்கையில் இருந்து விடுபட்டு நிம்மதியான குடும்பம், நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும், மன நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் மேல் சொன்ன ஆன்மீகம் சார்ந்த இந்த முருகர் வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மாறும். உங்கள் வேண்டுதல் நாற்பத்தி எட்டு நாட்களில் நிறைவேறும். வேல்வேல் வெற்றிவேல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.